தவெக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் பிரகாசம் பணம் வாங்கிக் கொண்டு கட்சி பொறுப்புகளை வழங்குவதாக புகார்கள் எழுந்த நிலையில் அது தொடர்பாக கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் அவரிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. வணக்கம் பாலாஜி, உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். திருவள்ளூர் அருகே பெரியகுப்பம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் ஒழுங்கு நடவடிக்கை குழுவினர் ஆலோசனை கூட்டமானது இன்னும் சிறிது நேரத்தில் தொடங்கி தொடங்குகிறது. இந்த கூட்டம் எதற்கு எதற்காக என்றால், இந்த கூட்டத்தில் அதாவது திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டி என்கின்ற பிரகாசம் பொறுப்புகள் அளிப்பதற்கு பணம் வாங்குவதாகவும், மேலும் அவர் அவருக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு பொறுப்பு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும், மேலும் வந்து தவெக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட குழுக்களில் பெண்கள் மகளிர் அணியினர் இருக்கும் குழுக்களில் ஏடாகுடமாகவும் தகாத வார்த்தைகள் பேசியும் கிண்டல் போன்ற பல்வேறு புகார்கள் தலைமைக்கு புகாராக அளிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுவானது தற்போது இந்த விசாரணை உள்ளனர். இந்த விசாரணைக்கு தற்போது திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பகுதி மாவட்டத்தின் பகுதியிலிருந்து மகளிர் அணியினர், கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பு வழங்கப்படுவதாக கூறப்படும் நபர்கள் அனைவரும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த தனியார் திருமண மண்டபத்தில் குவிந்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது இப்பகுதியில் காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் வந்து தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டி என்கின்ற பிரகாசம் மீது எழுந்துள்ள பல்வேறு புகார்கள் மீது தற்போது நான்கு பேர் கொண்ட, அதாவது மகளிர் உட்பட நான்கு பேர் கொண்ட ஒழுங்கு நடவடிக்கை குழு விசாரணை மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த விசாரணையின் அறிக்கையை தலைமைக்கு ஒப்படைக்கப்பட்டு மீ அந்த மீது நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் வந்து தற்போது இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு விசாரணைக்கு கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் தற்போது வந்த வண்ணம் உள்ளனர். மேலும் வந்து இந்த பகுதியில் சற்று பாதுகாப்பு பணி கூடுதலாக காவல்துறை எச்சரித்து எச்சரித்துள்ளனர்.
நன்றி பாலாஜி உங்க தகவல். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.